மழைநீர் சேகரிப்பதற்காக மத்திய அரசு கொண்டு வந்துள்ள மழைநீர் சேகரிப்பு திட்டத்தை எனது பள்ளியிலும் அரசு மருத்துவமனையிலும் மாணவர்கள் அறிந்து கொள்ள வகையில் விழிப்புணர்வு ஏற்படுத்தியுள்ளேன்.
போட்டு போட்டு.
அது மட்டுமல்லாமல் வங்கி அருகிலே மழைநீர் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்கிறேன். இந்த காட்சியானது மருத்துவமனையில் மழைநீர் கட்டமைப்பு ஏற்படுத்துவதற்காக அமைக்கப்பட்ட மழைநீர் கட்டமைப்பு பணிகள். இது மருத்துவர் அவர்களுடன் இணைந்து பேரணாம்பட்டு ரோட்டரி சங்கம் சார்பாக செய்யப்பட்ட பணிகள். இந்த பணி முழுக்க முழுக்க எனது மேற்பார்வையில் நடைபெற்றது. ஆறு உரைகள் பூமிக்கடியிலே குழி வெட்டி மழைநீர் வந்து வீணாகாமல் சேகரிக்கப்பட்டுள்ளது. அதே போல் பள்ளியில் மாணவர்கள் வந்து பயன்படுத்தப்படும் தண்ணீர் கூட வீணாகாமல் ம சேகரிக்கப்பட்டுள்ளது. இது எங்கள் பள்ளியில் மழைநீர் கட்டமைப்பிற்காக ஒரு பதினான்கு உரைகளை வந்து பூமிக்கடியில் புதைச்சி பள்ளி வளாகத்தினுடைய மொத்த தண்ணீரும் அதுக்குள்ளே இறங்குற மாதிரி ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தியிருக்கிறேன். ஒரு சொட்டு தண்ணி கூட பள்ளியிலிருந்து வீணாகாமல் மொத்த தண்ணியும் பள்ளி வளாகத்தில் அமைக்கப்பட்டிருக்கிற அந்த தண்ணியில் அமைச்சிருக்கோம். நன்றி.